கொழுந்தெடுக்கும் கூட்டத்துல குழந்தை வந்து பிறந்திருக்கு. இலபறிக்கும் கூட்டம் ஒன்று தலை நிமிர காத்திருக்கு. எங்கள் ஊர் காளியாத்தா கல்லாவே இருந்து புட்டா, நம்ம ஊரு கங்காணி கடவுளாக மாறி விட்டான். அட்டை கடிக்கும் குளவி கடிக்கும் போதாகுறைக்கு சிறுத்தை அடிக்கும். கேட்க ஒரு நாதி இல்லை. எங்கள் வீட்டு அடுப்படியில் என்னைக்குமே ரொட்டிக்கு பஞ்சம் இல்லை. அட்டை கடிக்கும் குளவி கடிக்கும் போதாகுறைக்கு சிறுத்தை அடிக்கும். கேட்க ஒரு நாதி இல்லை. எங்கள் வீட்டு அடுப்படியில் என்னைக்குமே ரொட்டிக்கு பஞ்சம் இல்லை. எங்களை சிறை வைக்க இயற்கையே சுத்துமதில் அமைச்சிருக்கு. இயற்கை கூட இன்னும் எங்களை அடிமையாக தான் நினைச்சிருக்கு. லயத்துக்குள்ளே நாங்கள் கத்தும் சத்தம் மலையை தாண்டி கேட்டதில்லை. லயத்துக்குள்ளே நாங்கள் கத்தும் சத்தம் மலையை தாண்டி கேட்டதில்லை. எங்கள் நிலகண்டு சூரியனே இங்கே பாதி நாட்கள் உதிப்பதில்லை. கவ்வாத்து வெட்டி வெட்டி கையெல்லாம் காய்ச்சிருச்சு. கவ்வாத்து வெட்டி வெட்டி கையெல்லாம் காய்ச்சிருச்சு. கொழுந்து பறிச்சு பறிச்சு விரலெல்லாம் பழகிருச்சு. கவலை மட்டும் மிச்சமாச்சு. கண்ணீர் தான் எங்கள் சொத்தாச்சு. சம்பளத்தை கூட்ட சொல்லி சட்டசபையில் பேசுகிறாங்க. சட்டசபையில் பேசிப்புட்டு சட்டப்பைய நிரப்புறாங்க. எங்களோட வயிற்று பசியை அவங்க எங்கே போக்குறாங்க? அடிமைகளாக இருந்த நாங்க அரசாளும் காலம் வரும். அடிமைகளாக இருந்த நாங்க அரசாளும் காலம் வரும். காடாளும் எங்கள் குலம் நாடாள வேணும்னு கொழுந்தெடுக்கும் கூட்டத்தில் குழந்தை வந்து பிறந்திருக்கு.